Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈவினிங் டைமில் பால் காய்ச்சும் நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய snacks recipe. வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சாஃப்டான மொறு மொறு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பவுடர் பண்ண சர்க்கரையை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ சர்க்கரை எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ரவை சேர்த்துக்கலாங்க. ரவை சேர்த்து ஸ்நாக்ஸ் செய்யும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ட்ரையான மாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணலாங்க. மாவை ஒரே அடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம் பார்த்திங்கன்னா, அதனால நல்லா இலகி வரும். இப்போ இட்லி மாவு பக்கத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நெய் சேர்த்து செய்யும் போது நல்லா வாசமாக இருக்கும் ஸ்நாக்ஸு. இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இந்த மாவை ஊற விட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி மறுபடியும் மிக்ஸ் பண்ணலாங்க. நம்ம ரவை சேர்த்ததுனால நல்லா திக்காக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுதாங்க கரெக்டான பக்குவம் bonda பொரிக்கிறதுக்கு. இந்த பக்குவத்தில் இருந்தால் தாங்க bonda நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்தால் எண்ணெய் குடிச்சிரும் bonda. ரொம்ப கெட்டியாகவும் இருந்தால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் bonda. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த சைஸில் bonda வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க எண்ணெயில். இப்போ நான் மீடியம் சைஸில் bonda சேர்த்துருக்கேன் எண்ணெயோட. இது போல் bonda கிள்ளி போட்டதுக்கப்புறம் மிதமான தீயில வெந்து வரட்டுங்க. ஒரு சைடு நல்லா bonda செவந்ததும் திருப்பி விடலாங்க. இது போல் நல்லா சுழட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா ஒன்று போல் வெந்து வருங்க.
இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்து வந்துருச்சுங்க. எண்ணெயினுடைய சட சடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாங்க bondaவை. இது பார்த்தீங்கன்னா நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு சேர்த்து நான் சொன்ன அளவுகளோட செய்து பாருங்கள். அதே மாதிரி ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்து நீங்கள் கோதுமை மாவோட மிக்ஸ் பண்ணி செய்யுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் bonda ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. உள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இந்த bonda ரெசிபி இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.